இப்போ அவல் வந்து பொதுவாகவே தட்டையான அரிசி அப்படிங்கிறனால இதில் வந்து புரத சத்து, நார் சத்து, கார்போஹைட்ரேட்.
திருமதி ஷோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு செய்து காட்டுவார்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அவல் வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த அவலில் வந்து
பேர் கேட்கும் போதே வித்தியாசமாக இருக்கு இல்லைங்களா? அவல்.
அதுக்கப்புறம் இந்த அவலில் வந்து குறைவான கொழுப்பு, நம்ம உடம்புக்கு தேவையான கொழுப்பு மட்டும்தான் இந்த அவலில் இருக்குது.
வாழ்க வையகம். நண்பர்களே, அவல் தேங்காய்பால் தயிர் சாதம். பேர் கேட்கும் போதே வித்தியாசமாக இருக்கு இல்லைங்களா? அவல், தேங்காய்பால், தயிர் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சாதம். இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத 6 நிமிடத்தில் திருமதி ஷோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு செய்து காட்டுவார்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு சுவையாக சத்தா சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, அவல் தேங்காய்பால் தயிர் சாதம் எப்படி செய்யறதுங்கிற வீடியோவை நாம் எல்லோரும் பார்ப்போம்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேங்காய் பால் தயிர் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு அவல் பிரியாணி வந்து ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தேங்காய் பால் தயிர் செய்கிறதுக்கு வந்து ஒரு தேங்காவை நம்ம எடுத்து அதுலேருந்து பால் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு லெமனை வந்து புழிஞ்சு முதல் நாள் நைட்டே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா மறுநாள் காலையில் வந்து நமக்கு வந்து நல்ல தயிர், தேங்காய் பால் தயிர் வந்து நமக்கு கிடச்சிரும். தேங்காய் பால் தயிர் சாதத்துக்கு வந்து 1 கப் அவல் எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2 பச்சை மிளகாயை வந்து சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரட் எடுத்து சின்ன சின்னமாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க தேங்காய் பால் தயிர் வந்து ஃபஸ்ட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து நேற்று நைட்டே தேங்காய் பாலில் வந்து லெமன் ஊற்றி நாங்கள் உர வச்சிட்டோம். அது காலையில் எங்களுக்கு தயிர் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்காண்டி நான் எப்படி செய்யணும் அப்படின்னு செஞ்சு காட்டுறேன். ஒரு தேங்காவை எடுத்து நாங்கள் பால் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு லெமனை வந்து புழிஞ்சு வச்சுக்கலாம் நம்ம.
இப்போ தேங்காய் பாலில் வந்து நம்ம ஒரு லெமனை வந்து நல்லா புழிஞ்சிட்டோம். இதை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இதை வந்து அப்படியே நைட்டு நம்ம வந்து மூடி வச்சிடணும். நம்ம காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா தயிராக மாறி இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவலை வந்து நம்ம வந்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ வந்து அவல் தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நம்ம வந்து 20 நிமிஷம் அவல் எடுத்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம் நம்ம. அதுக்கப்புறமா சின்ன சின்னமாக நறுக்கிய இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குவோம் நம்ம. நறுக்கி வச்சே கேரட்டையும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து தேங்காய் பால் தயிர் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம் நம்ம. 1 கப் நம்ம சேர்த்துக்க போகிறோம். 1 கப் அவலுக்கு வந்து 1 கப் சேர்த்துக்கலாம் நம்ம. இதை நல்லா கிளறி விட்டுக்குவோம். இந்த தயிர் சாதம் பார்த்தீங்க அப்படின்னா செய்கிறதும் ரொம்ப ஈஸியானது. நம்ம வந்து இதை காலையில் சாப்பாட்டுக்கு வந்து இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே நார்மலாக சாதத்திலேயே தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி அவலில் செஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப புதுசாகவும் இருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த அவல்லாம் நல்லா தயிரோட மிக்ஸ் ஆகும். இப்போ வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை காலை உணவாக எடுத்துக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அவல் தயிர் சாதம் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். இப்போ வந்து அவல் தயிர் சாதத்தோட பலன்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. இப்போ அவல் வந்து பொதுவாகவே தட்டையான அரிசி அப்படிங்கிறனால இதில் வந்து புரத சத்து, நார் சத்து, கார்போஹைட்ரேட், வைட்டமின் பி, இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் ஆகிய அனைத்து சத்துமே இதில் வந்து நிறைஞ்சிருக்குது. இதை வந்து நம்ம காலை உணவாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அவல் வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த அவலில் வந்து கலோரிகள் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த அவலை வந்து நம்ம காலை உணவாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து வயிறு வந்து நிறைவாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீரிழிவு நோய் இருக்கிறவங்க வந்து இந்த அவல் வந்து உணவில் அடிக்கடி எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த அவலில் வந்து குறைவான கொழுப்பு, நம்ம உடம்புக்கு தேவையான கொழுப்பு மட்டும்தான் இந்த அவலில் இருக்குது. அதனால இதய நோய் உள்ளவங்க வந்து இந்த அவலை வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நம்ம அவல் தயிர் சாதம் சாப்பிட்றதுனால நம்ம சருமத்தில் ஏற்படுற சுருக்கங்கள்லாம் சரி செய்ய வந்து இந்த அவல் தயிர் சாதம் வந்து நமக்கு உதவுது. அதுக்கப்புறம் பொதுவாகவே தயிர் சாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடலில் ஏற்படுற புண்ணு பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செரிமானத்தை, இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது வந்து இந்த அவல் தயிர் சாதம் வந்து நமக்கு பயன்படுது. இப்போ வந்து தேங்காய் பால் தயிரை வந்து பயன்படுத்தி நம்ம ஒரு ஆரோக்கியமான அருமையான அவல் தயிர் சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் அதோட நன்மைகளை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். இனி வர்ற அடுத்த வீடியோவில் ஒரு ஆரோக்கியமான உணவு முறையோடையும் அதோட பலன்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இந்த ஜென்ம பதிவுகளை ஒழுங்குபடுத்தும் 3 நாள் நேரடி வகுப்பு. அதாவது இன்னர் சைல்டு அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு உள்ள ஒரு குழந்தை இருக்கு. நிறைவேறாத ஆசைகளோட, வெறுப்போட, கோபத்தோட, பயத்தோட, இப்படி நிறைய நல்லது கெட்டதெல்லாம் சேர்ந்த ஒரு குழந்தை. அந்த குழந்தையோட உண்மை தன்மையை புரிந்து அந்த குழந்தைய ஹாப்பியா வச்சுக்கும் பொழுது நாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். எனவே 3 நாள் நேரடி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா ஒருத்தருக்கு 7,500 ரூபாய் கட்டணம். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய், இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல போய் இன்னர் சைல்டு அப்படின்ற சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த டேட்ஸ் எல்லாம் வரும். எந்த டேட்ல எங்க நடக்குதுன்னு பார்த்துட்டு புக் பண்ணிட்டு நேர்ல வரணும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.